அதுக்காக அவர் நல்லவர் அவர் கெட்டவர்கள்லாம் சொல்ல முடியாது, தங்கமான மனுஷன். புரிஞ்சதானே சொல்றது? அப்படியெல்லாம் இருக்கிறோம். நம்ம என்ன பெரிய இங்க வச்சிருக்க போறோமா? ரெண்டு நாளைக்கு வீட்டுக்குள்ள விடுத்தா மூணாவது நாள் காய்ச்சல் வந்தா ஊசிக்கு என்ன செய்யணும்னு தெரியும். என்ன சொல்றேன்னா, எதையும் தாங்கக்கூடிய இடம், எதையும் நிவர்த்தனை பண்ணிக்கிறக்கூடிய இடம். இதை விட்டா என்னடா போக போகுது போடா அப்படின்னு சொல்லி பிடுங்கி விடுறதுக்கு அப்படி அந்த எண்ணத்தோட யார் இருக்கிறீங்க? அப்படி இருந்து பாருங்க, உங்களை யாரும் அசைக்க முடியுதுன்னு நான் பாக்குறேன். நீங்க நம்புறது மாதிரியெல்லாம் நான் ஓப்பனா சொல்றேன், நீ எத்தனை கோயில் தெய்வத்தினாலும் தூக்கி தலையில வச்சுக்கோ, தலைவலி தான் உனக்கு உண்டாகுமோ தவிர நிவர்த்தனை கிடைக்காது. இந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு நிவர்த்தனை தேட முடியாதவங்க நீங்க எங்கேயுமே போய் தேட முடியாதுப்பா. அது நீங்க சேலஞ்சு கூட பண்ணி கூட பாருங்க. ஆமா,
எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே சாமி இங்கே வந்து கிடக்குறோம்.
நம்பிக்கையோட நீ பயணம் பண்ற அப்படின்னு சொன்னா அது எந்த ரூபத்துல உனக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லவே முடியாது. அது கிடைக்கும் போது டக்குன்னு புடிச்சுக்கிறணும். தூக்கி கொண்டாந்து என்ன கையிலே கொடுப்பாங்க. ம்? அதனால சொல்றேன், எப்படி இங்க என்னங்கிறதெல்லாம் அப்படியே எப்படின்னு தெரியல எனக்கு. அவங்க நினை நினைக்கிறது மாதிரி எப்படி அது இமயமலைக்கு மேல பெரிய மாளிகை கட்டி உக்காந்தா கண்டு மகிழ்ச்சி அடைவாங்களா என்னன்னு தெரியல. அப்படி கட்டுறதுக்கு முன்னாடி நீ செத்து போவியா? எங்க கூடி கட்ட? அயனார்லாம் அப்படித்தான் நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கான். ஆமா ஆமா, உண்மைத்தானே சொல்றேன். இன்னும் அவனுக்கு எதுவுமே கிடைக்காத மாதிரியும் எதுவுமே நடக்காத மாதிரியும் இன்னும் அப்படியே இருக்கான். இல்ல இல்ல இல்லைன்னா கொள்மனா நீ இல்லாமலே போயிருவ பாத்துக்கோ. அந்த வார்த்தையவே சொல்லாத. இங்க வந்துட்டு நம்பிக்கையே வந்து எல்லாம் விட்டு சொல்றீங்க, நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை. ஓ, உனக்கு சந்தேகம் வருதுன்னா எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிற இடம் இது. உனக்கு பதில் கிடைக்கலன்னா தான் கஷ்டம். புரியுது என்ன சொல்றது? என்ன பிரச்சனைனாலும் வந்து உட்காந்து பேசக்கூடிய இடத்துல உனக்கு அது பதில் கிடைக்கிற இடத்துல இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படணும்? இன்னும் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நீ எனக்கு எனக்கு அறிமுகமே இல்லாம இருந்தா கூட நீ சென்னையில கிளம்பி நான் அங்க போய் பார்க்க போறேன் அப்படின்னு இந்த இளிச்சவாயனை பார்க்க போறேன்னு நினைச்சிட்டு நீ வண்டி ஏறிட்டாலே நீ வந்து இங்க பார்த்து திரும்பி வீடு போறது வரைக்கும் உனக்கு அங்க எந்த இதுவும் நடக்காது. எப்படி அப்படிதான் நீ அங்கே அந்த எண்ணத்தை ஓட வந்துட்டாலே அந்த இது கவனம் வந்துடும்.
அதான் சாமி.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து அவர் சொன்ன மாதிரி என்ன எல்லா நிகழ்வுகளும் போர்டு எழுதியா தொங்க விட முடியும்? பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியும். நீ எத்தனை அது சரி, உங்க எண்ணங்கள் எப்படியோ அவ்வாறே நடைமுறையும் இருக்கும்.
சரி,
ஆமாம்,
அந்த காவேரி டெக்ஸ்டைல் வந்து இப்போ ஒன் சைடாக போயிட்டாங்க, அங்கே பெருமாநல்லூர் பக்கம் போயிட்டாங்க. இருக்குது கம்பெனி
நீ இருக்க அவர்கிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது வச்சிருக்கு, இப்போ கண்டு வச்சிருக்கிறாரா என்னன்னு
வந்து அந்த காவேரி டெக்ஸ்டைல் பேரில் அந்த நூல் இருக்கு இல்லைங்களா, நூல் கோன் மட்டும் வித்துட்டு இருக்கிறாங்க.
அந்த இதுக்கு போயிட்டாரா?
ஆ ஃபுல்லாக த்ரெட்டு
யோசனை பண்ணீங்களா? எங்க இருக்க
ஒரு நேரம் போனஸ் போடுறதுக்கு காவேரியில என்ன போனஸ் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு பாருங்கடா அப்படின்னு தான் எல்லாவனும் காத்துக்கிட்டு இருப்பான்.
கூகுளில் பாரு. ஆ பெரிய கம்பெனி
அப்படி இருந்தவங்க.
ரயில்வே.
எவனாவது ஒருத்தன் போட்டானே இவர் இங்க டபுள் மடங்கு போட்டு விட்டுருவாரு, சண்டை போட்டு கிடக்கட்டும். ஆமா, ஆனா நல்லா செய்வார் தேவ தொழிலாளிகளுக்கெல்லாம்.
ம்.
ஆமா, நான்லாம் நினைச்சிருந்தா அந்த இடத்துல மூணு வருஷம் இருந்ததுக்கு நான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருப்பேன். என் எண்ணங்கள் அந்த மாதிரி போயிருந்தா.